ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கௌசல்யா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வேலை முடிஞ்சா? இங்கே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், உங்கள் கணவர் பாவம். இதே தான் எல்லாரும் சொல்கிறாங்க. என்னங்க பாவம்? என்ன என் ஹஸ்பண்டுக்கு என்ன நல்லா தான் இருக்காங்க, அவங்கள ஏன் பாவம்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள்? ஓ, நான் வீடியோ பண்ணுறதுனால பாவம்னு சொல்கிறீங்களா? ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. நான் வீடியோ பண்ணுறதுனால தான் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பண்ணுறது ஒரு தப்பா சொல்லுங்கள்? அவங்களோட பர்மிஷனோடு தான் நான் வீடியோ பண்ணுறேன். எதுவும் தப்பாலாம் எதுவும் பண்ண கிடையாது. பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது என்னோடய வீடியோ. அப்புறம் அதுவும் இல்லாமல் என்னை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னோடய கேரக்டரை பற்றி நல்லா தெரியும் அவங்களுக்கு. அவங்க எதுவுமே நினைக்க மாட்டாங்க. என் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். வீடியோ எடுக்கிறது மட்டும்தான். அதனால் எங்கள் வீட்டுக்கார பாவம்லாம் சொல்லாதீங்க, என்ன நான் தான் பாவம். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து எனக்கு 3 மில்லியன் வந்துச்சு யூடியூப்பில். அப்போக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு, 3 மில்லியன் ஓகே பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 10 மில்லியன் வரணும் அப்படின்னு இருந்துச்சு. அதையும் வந்து நான் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த கோடை ஃபுல் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. 3 மில்லியன் வர்றதுக்கே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம். 10 மில்லியன் எங்கே வரப்போகுது, ஐயோ இதுக்கு வர என்ன ஒரு வருஷம் ஆகுமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நினச்சி கூட நான் பார்க்கவே இல்லை. ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்துருச்சு எனக்கு 10 மில்லியன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். என்னோடய வீடியோ வந்து இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகி போகுது. அது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வந்து மறக்காமல் என்னோடய வீடியோ எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். எப்படியோ மானிட்டேஷன் ஆச்சு எனக்கு அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தால், அப்புறம் $100 வந்தால் தான் பணம் எடுக்க முடியும். இது வேறு இன்னும் இதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆக போதோ தெரிலங்க எனக்கு. $100 வரணும். எனக்கு இன்னும் எவ்வளோ ஏறி இருக்குன்னு தெரியல. அது இனிமேல் எப்போ ஏறும்? ஏறிடும், பார்த்துக்கலாம்.